Hi friends, welcome to July Malargal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நிறைய ஃப்ரெண்டு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. மேலும் மேலும் என்னுடைய வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணி இந்த நெல் பயிர் வந்து இந்த வந்துருச்சு அறுவடைக்கு. அதை வந்து எப்படி வந்து அரிசி ஆக்குறோன்றதை ஒரு சின்ன வீடியோஸாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இப்படி தான் வந்து அரிசி ரெடி பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன வீடியோஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணேன். எல்லோரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிஷினில் வந்து அறுத்து அறுக்க அறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதை காய வச்சு அதுக்கான அரிசி ரெடி பண்ணுறதுக்காக என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணோம். பாருங்கள், இந்த ரைஸ் மில் வந்து அரிசி வந்து எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அதை ஊற வச்சு ஒரு நாள் ஊறட்டுன்ட்டு இந்த இந்த இது இந்த ட்ரம்மில் வந்து அவிக்கணும். இந்த தொட்டி இந்த அடுப்பில் வச்சுட்டு அவிச்சு அதை பாருங்கள், காய வச்சுருக்காங்க. எப்போவுமே சாப்பாட்டு அரிசி வந்து அவிச்சு ஊற வச்சு அவிச்சு அதுக்கப்புறமா தான் வந்து மிஷினில் போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், அப்படியே அவிச்சு கொதி சுட சுட வந்து எடுத்து வச்சு காய வைக்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க பாருங்கள். காய வச்சு இது மாதிரி கொஞ்சம் மூட்டை பிடிச்சி வச்சுருவாங்க. அது ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே வந்து ஒரு மூட்டையில் வந்து அப்படியே அடங்கி இருக்கணும். அந்த அரிசி வந்து பத அரிசி பதத்துக்கு வர்றதுக்காக எடுத்து வச்சுருவாங்க. அரிசி அரைக்கிற மிஷின் இது பாருங்கள். இப்போ வந்து மிஷினில் வந்து அந்த நெல்லை வந்து மூட்டையில் எடுத்து வச்சிருந்த நெல்லெல்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இப்போ மிஷினில் போயிட்டுருக்கு, அரைக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு போயிட்டுருக்கு. இப்படி தான் வந்து இருக்கும். ஒரு ஒரு மிஷின்லேயும் ஒரு ஒரு மாதிரி டைப்பில் இருக்கும். இந்த இடத்துல வந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உள்ள அப்படியே மிஷின் உள்ளே போயிட்டுருக்கு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். அப்படியே வந்து அந்த உள்ளே தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ அரிசியாக வெளியில் வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், அரிசி வந்து ரெடி ஆகி அதை ஆற வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மூட்டையில் வந்து பிடிக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், அரிசி அரிசி வந்து எவ்வளோ அழகாக கொட்டுது பாருங்கள். இப்படி தான் அரிசி ரெடி பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.